தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய லெந்து நாட்களுக்குள்ளே இருக்கிற நாம் நம்மை சரிப்படுத்தி தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழும்படியாய் நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில இன்றைய நாளிலும் ரோமர் 15வது அதிகாரம் 1வது வசனத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது, பலம் உள்ளவர்களாய் நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், பலமுள்ளவர்களாய் இருக்கிற ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய வாழ்க்கையில பலமுள்ளவர்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில தோய்ந்து போனவர்களை நாம் தூக்கி எடுக்க வேண்டும். அவர்களுக்கு தேவ வசனத்தை சொல்லி அவர்களை தூக்கி எடுக்கிற கிருபையை கர்த்தர் ஒவ்வொரு விசுவாசிகளுக்குள்ளேயும் ஊற்றும்படியாய், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே திடமாய் இருக்கிறவர்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முன்னேற்றத்திலே போய்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு புரோஜனமாய் வாழும்படியாய் நாம் இன்றைக்கு ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, உலக வாழ்க்கையிலையும் பலமுள்ளவர்கள் பலவீனர்களுடைய பலவீனங்களை தாங்கத்தக்கதாய், அவர்களுக்கு உதவி செய்யத்தக்கதாய், தங்களால் இயன்ற மட்டும் அவர்களை கவனிக்கத்தக்கதாய் நாம் ஜெபிப்போம். யோசேப்பு தன் சகோதரனை கவனித்தது போல, தாவீது முறுமுறுக்கப்பட்டவர்கள் கடன்பட்டவர்களெல்லாம் சேர்த்து கொண்டது போல, பலமுள்ளவர்கள் அநேகரை தாங்கத்தக்கதாய், அநேகருக்கு உதவி செய்யத்தக்கதாய், அநேகருக்கு ஆலோசனை கொடுக்கத்தக்கதாய், அநேகரை தூக்கி எடுக்கத்தக்கதாய் இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். இது தேவனுக்கு பிரியமானது. ஆதலால் ஒவ்வொருவரும் அநேகரை கரம் தூக்கி எடுக்கத்தக்கதான ஒரு அபிஷேகம் ஊற்றப்படும்படியாய் ஒவ்வொரு விசுவாசிகளுக்குள்ளேயும் ஊழியர்களுக்குள்ளேயும் கர்த்தர் அதிக அதிகமாய் இந்நாட்களிலே ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். பலவீனர்களுடைய பலவீனங்களை தாங்கத்தக்கதாய் கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்யும்படியாய் நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பலமுள்ளவர்களாகிய நாங்கள் ஆண்டவரே பலவீனர்களை தாங்கத்தக்கதாய் ஆண்டவரே, ஆம் ஆண்டவரே, ஆவிக்குரிய வாழ்க்கையில யார் யாரெல்லாம் சோர்ந்து போய் இருக்கிறாங்களோ ஆண்டவரே, ஆவிக்குரிய வாழ்க்கையில யார் யாரெல்லாம் பின்தங்கி இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தூக்கி எடுக்கிற கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, உலக பிரகாரமான ஆண்டவரே காரியங்களிலே பின்தங்கி இருக்கிறவர்களை விசாரிக்கத்தக்கதாய், அவர்களுக்கு உதவி செய்யத்தக்கதாய், தங்களால் இயன்ற மட்டும் அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கத்தக்கதாய் ஆண்டவரே, பணத்தினாலேயும் உதவி செய்யத்தக்கதாய் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆம் ஆண்டவரே, யோசேப்பு ஆண்டவரே தன் சகோதரனை ஆண்டவரே அணைத்து கொண்டது போல, அவர்களுக்கு உதவி செய்தது போல ஆண்டவரே, தாவீது ஆண்டவரே கடன்பட்டவர்கள் முறுமுறுத்தவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே சேர்த்து கொண்டது போல ஆண்டவரே இன்றைக்கு கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, சுற்றி இருக்கிற சகோதரர்களை, பலவீனப்பட்டு இருக்கிறவர்கள், குறைவுபட்டு இருக்கிறவர்கள் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் சேர்த்து கொள்ளத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி.
அது தேவனுக்கு பிரியமானது ஆண்டவரே. இதை இந்நாட்களில் நாங்கள் கடைபிடிக்கத்தக்கதாய் ஆண்டவரே, எங்களுடைய ஆயுசு நாட்கள் முழுவதும் ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி வாழத்தக்கதாய் ஆண்டவரே, கர்த்தர் இந்த ஜெப வேளையில ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளும் மாறட்டும் ஆண்டவரே. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.